எங்கே திரும்பினாலும் ஒரு மேம்பாலமாக இருக்கட்டும் அரசியல்வாதி பேர் தான் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கட்டும் அரசியல்வாதி பேர் வச்சிட்ருவோம் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வந்து இருக்கட்டும் உடனே அரசியல்வாதி பேர் ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கிட்டால் போதும் உடனே அரசியல்வாதி பேர் இப்படி நம்ம அரசியல்வாதி விவராக வச்சுட்டு இருக்கோம் தமிழுக்காக வாழ்ந்தவர்கள் தமிழுக்காக உழைச்சவர்கள் இந்திய சுதந்திரத்தாக பாடுபடுத்து யாகிகள் இவங்கள்லாம் கொஞ்சம் ஞாபகப்படுத்துக்காக இனிமேல் கொஞ்சம் அதையும் வைக்கணும் ஓவிய கல்லூரிக்கு சார் சொன்ன மாதிரி வேணுகோபால் அவர்கள் பேரை வைக்கணும் அப்போ தான் நாளைக்கு வர தலைமுறைக்கெல்லாம் யார் கோபால்னா இவர் தான் திருவள்ளுவர் வரைஞ்சவர் தெரியும் அதுக்கும் யாராவது ஆசுவீங்களே அது ஓவியமாக இருக்காது நம்ம கூட்டணி இருக்கும் எல்லாத்துக்கும் ஒத்து போவோம் அவங்க நியாயம் நம்மளும் நியாயப்படுத்துவோம் அது வந்து சமூகத்தை செய்கிற துரோகம் அது மக்கள் செய்கிற துரோகம் அது நம்மளே ஓட்டு போட்டாங்க அவங்களுக்கு போன்ற துரோகம் அது எங்க தவறு நடக்குதோ அங்க தட்டி கேட்கறதா நீங்க மக்களுக்கு கொடுக்குற மரியாதை அந்த ஓட்டுக்கு கொடுக்குற மரியாதை ஜனநாயகத்துக்கு கொடுக்குற மரியாதை திருக்குறளில் ஆறாயிரத விட திருவள்ளுவர் ஒரு அவர் பூணு போட்டுருந்தாரா போடலையா அவர் ஊதி பூசியிருந்தாரா பூசலையா அவர் காவி போட்டிருந்தாரா போடலையா வெள்ளை வச்சு கட்டியிருந்தாரா அரசு அதிகாரம் என்ன நம்ம நினச்சிக்கிருக்கோம் அரசு அதிகாரம்னா கட்டுக்குப்பு கொண்டு வர்றது ஏன்னா ஏற்றி பைசி உள்ளே போடுறது மக்களை பயமுறுத்துறது இன்னும் ஐந்து ஐம்பது வருஷம் கழித்து நம்மளுடைய தமிழ் மொழி குறவர மொழி மாதிரி எழுத்து விழுந்தா போயிடும் அழிஞ்சு போயிடும் இதுக்கு யார் பொறுப்பு யார் பொறுப்பு பிஜேபி ஆயா பிஜேபிங்கிறிய தமிழ்நாட்டில் வாழ்றது யாரியா அவரு மோடியா வந்து இங்க சுக்குள் நடத்திருக்காரு தமிழகத்துல திமுக ஆண்டாலும் சரி அதிமுக ஆண்டாலும் சரி நாளைக்கு காங்கிரஸ் ஆண்டாலும் சரி பிஜேபி ஆண்டாலும் சரி அவங்க தான் பொறுப்பு யாராட்டாலும் சரி என்னுடைய தமிழ்நாட்டில் எந்த ஸ்கூல்லையாவது தமிழ் படம் இல்லை என்றால் அதுக்கு பொறுப்பு நீங்க இந்தி அழிப்போம் இந்தி அழிப்போம் இந்தி அழிப்போம்னா இந்தியா அழிக்கிறீங்க ஒழிக்கிறீங்க விட்டுருங்க தமிழ் வாழ வைங்க முதல்ல தமிழ் வாழ வைங்க போர்டு இருக்கு எங்க ஒரு கடைக்கு மேல போர்டு இருக்கு போர்டுல இங்கிலீஷ்ல இருக்கு இந்தியில இருக்கு எழுத்து நான் இந்தி அழிக்கிறேன் என்ன பண்றேன் இந்திய வச்சு அழிக்கிறான் நல்ல விஷயம் அலிங்க கீழே தமிழ் இருக்கா நீ தமிழ எழுதிட்டாளி முதல்ல போர்டுல தமிழை எழுதிட்டு அப்புறம் அழி தமிழ் இந்தியா அடிச்சு தமிழ்ல வளர்த்துக்கு என்ன என்ன நம்ம ஸ்டெப் எடுக்கிறோம்

வேலை முடிச்சிங்கன்னா நேரம் வரமாதிரி இருந்தது டிஷர்ட் போட்டு விட்டேன் என்ன திருக்குறள் திருக்குறு சமுத்தாவுக்கு போகிறோமே நம்ம யூஸ்ஃபுல்லாக ஆடியோ லீஸ்க்கு வர மாதிரி வர்றோமே சின்ன உறுத்தல் இருந்துச்சு நான் வரும்போது வேலை முடிச்சா கூட கேட்டார் என்ன மைன மாதிரி வரீங்கன்ட்டு ஆகா தாக்கி விட்டாரு அப்படின்னு நினச்சேன் அப்புறம் எனக்கு ஒரு ஆறுதல் நான் எம்எல்ஏ பிரவராஜாவில் எம்எல்ஏவே டீஷர்ட் போட்டு வரும்போது நான சிங்கிள் கலர் அவர் டவுல் கலர் அப்பாடா பரவாயில்ல எம்எல்ஏ இருக்கும்போது நம்ம பரவாயில்ல சட்டசூல துணை முதல் வரைய சிட்டி சிட்டி வர்றாரு அப்போ நம்மளும் பெரிய விஷயமும் இல்லை அதில் கொஞ்சம் உணவு போச்சு வேலுமுருகன் சார் அப்புறம் இந்த சபை வந்து நான் பார்த்தேன் நிறைய ஊர்கள் நிறைஞ்சிருக்காங்க இங்கே அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தாமரை போணுனாலும் முருகர் தான் அப்புறம் காவல்துறை சேர்ந்த சிவகுமார் சிவனோட பையன் தான் முருகர் வடிவேல் அது லாஸ்ட் வருவோம் தமிழின் சொத்து முருகர் தமிழ் சொத்துனா முருகர் தான் அப்போ தமிழ் செல்வம் தமிழ் சொத்து தான் அது அதுவும் அவரும் முருகர் தான் நெரிய சிவக்குமார் இருக்காங்க எல்லாருமே முருகர் தான் சிற்றரசா யாருக்க சிற்றரசு பேரரசுனா சிவன் சிற்றரசுனா முருகர் அதனால இந்த சபை வந்து முருகரோட ஆசையோட தான் இன்னைக்கு என்ன தமிழ் கடவுள் அவரு அப்ப கண்டிப்பா தமிழ் கடவுள் ஆசி வந்து இந்த திரு திருக்குறள் ஆஹ் குழந்தை வேலு அவர் தான் முருகர் தான் எல்லாம் முருகர் நிறைஞ்சிருக்கு அன்பு செல்வன் நீங்களும் முருகா செல்வனாலே முருகுதாங்க அல்ல அன்பு செல்வனாலும் பாச செல்வன் எல்லா செல்வனாலும் முருகர் தான் இதுல இந்த நிகழ்ச்சியில ஒரு சிறப்பான அம்சம் இந்த நிகழ்ச்சியை தலைமை நடத்தக்கூடிய ஒரு ஒரு தகுதி பொருத்தம் அப்படின்னா நம்ம பிஜேபி பன்னீர்செல்வம் சந்தசையா அண்ணாச்சி அவர்கள் அரசே தமிழக அரசேன்னா தமிழ்நாட்டுக்குள்ள தானே செலவு வச்சுக்கிறான் திருவள்ளுவருக்கு இவர் தமிழக அரசு மீறிட்டார் அவர் உலக அளவுல திருவள்ளுவர் எங்கே எங்கேயும் உலகம் எந்த நாடு இருக்கும் அந்த நாடுகள்லாம் போய் எந்தெந்த நாட்டெலாம் திருவள்ளுவர் சிலை இல்லையோ அந்த நாடெல்லாம் தேடி பிடிச்சி அங்கே செல்ல அமைச்சுக்கிட்டு இருக்கார் ஆனா இது வந்து தமிழக மக்களுக்கு தமிழுக்கு செய்யும் பெரும் சேவை அது விஜிபி தங்க கிடக்கிற அது மனசே தங்க கிடக்கிறதா அது அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம் ரொம்ப உண்மையிலே வடிவேல் சிவா இங்கே உண்மையிலே ஆஸ்வதிக்கப்பட்டவர் தான் ஏன்னா வேலுமுருகன் அண்ணன் தமிழ்ச்செல்வம் அண்ணன் அண்ணாச்சி சார் எல்லாம் அன்பு சொல்லுங்க எல்லாருமே பெரிய அறிஞராக வந்து வாழ்த்துறாங்க இந்த மேடை அதிகம் படிக்காத நான் நினைக்கிறேன் எல்லாருமே அறிஞர் தான் அதனால கொஞ்சம் பதட்டம் இருக்கு அஞ்சாமை கல்வி துணிவுடுமை இம்மூன்றும் நீங்கா நிலம் ஆழ்பவருக்கு இது வந்து அரசர் எப்படி இருக்கணுங்கிறதுக்கான திருவள்ளுவர் சொன்ன திருக்குறள் அந்த திருக்குறளுக்கு பொருத்தமா அவரு யாருன்னா அந்த வேல்முரன் அவர் தான் அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் எந்த வகைன்னா ஒரு தமிழரசு பிடிக்கிறது இல்ல பேரரசு பிடிக்கணும் எந்த சொல்ல ஒரு அரசன் இப்ப அவரும் ஒரு அரசுல அங்கந்தான் அவரு ஆளுமை அதிகாரம் இருக்கு அவங்களுக்கு ஒரு விஷயத்த சிறந்து செயல்படணும் விரைவா விரைவா செயல்படணும் ஒரு விஷயத்த நினைச்சுட்டா உடனே செயல்படுத்தணும் அது தள்ளிப்பட தள்ளிப்பட அதோடைய வீரியம் குறைஞ்சிரும் அந்த திருக்குறளை தான் செயல்படணும் எதை பற்றி செயல்படுறோமோ அதற்கான அறிவு வேணும் நம்ம ஒரு விஷயத்தில் போராடுறோம்னா அதற்கான அறிவு வேணும் அப்புறம் துணிச்சல் அந்த அறிவு செயல்படு அதுக்கப்புறம் துணிச்சல் இதுதான் ஒரு பதிவில் உள்ளவங்களுக்கு இன்னைக்கு அவசியம் அதுக்கு பொருத்தமான ஒரு அண்ணன் வேலுமுருகன் அவர்கள் என்ன சிறப்புன்னு சொன்னா ஒரு ஆளு கட்சியோட நம்ம கூட்டணி இருக்கிற ஒரே காரணத்துக்காக எல்லாத்தையும் அனுசிச்சு போற வரல அவரு ஆளுங்கட்சியா இருந்தாலும் அதிகாரத்துல இருந்தாலும் ஏதாவது தவறு செய்தால் ரகசியமா போய் நாலு சோத்துல பேசுறவரில் அவரு சட்டஸ்ல பேசுறவர் அந்த துணிச்சல் நான் பிடிச்சது நம்ம கூட்டணி இருக்கோம் எல்லாத்துக்கும் ஒத்து போவோம் அவங்க சொல்றதெல்லாம் நம்ம நியாயப்படுத்துவோம் அது வந்து சமூகத்தை செய்யற துரோகம் அது மக்கள் செய்கிற துரோகம் அது நம்மளே ஓட்டு போட்டாங்கல்ல அவங்களுக்கு போன்ற துரோகம் அது எங்கே தவறு நடக்குதோ அங்கே தட்டி கேட்கறதா தான் நீங்கள் மக்களுக்கு கொடுக்குற மரியாதை அந்த ஓட்டுக்கு கொடுக்குற மரியாதை ஜனநாயகத்துக்கு கொடுக்குற மரியாதை அந்த மரியாதை வேலும் காப்பாத்திக்கிட்டு இருக்காரு நன்றிண்ண அதை விட எனக்கு இந்த நிகழ்ச்சி நீங்கள் அரசியல் மே ஆயிரம் நிகழ்ச்சி போகலாம் அரசியல் மேடையில் போயிருக்கலாம் ஆனால் இது ஒரு தமிழுக்கான நிகழ்ச்சி தமிழ்நாட்டுக்கான நிகழ்ச்சி தமிழர்களுக்கான நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியில் நீங்க பங்கெடுத்துக்கிறது ரொம்ப பெருமையா இருக்குங்க திருக்குறள் அப்படின்னா இது வந்து உலக பொதுமறை உலகத்துக்கே சொந்தமானது அதிக மொழியில மொழிபெயர்க்கப்பட்ட குரல் திருக்குறள் திருவள்ளுவர் யாரு நம்ம திருக்குறள் ஆராயிரதை விட திருவள்ளுவர் ஒரு ஆராயிரம் அவர் பூணு போட்டுருந்தாரா போடலையா அவர் ஊதி பூசிருந்தாரா பூசலையா அவர் காவி போட்டிருந்தாரா போடலையா வெள்ளை வச்சு கட்டியிருந்தாரா இந்த இதுல உள்ள ஆராய்ச்சி நமக்கு திருக்குறள் என்ன சொல்லிருக்காரு எத்தனை அதிகாரம் மக்களுக்கு எது ஒழுக்கமாக வாழ்வது எப்படி தாய் தந்தை பொறுப்பாக வாழ்வது எப்படி கல்வி அறிவோடு வாழ்வது எப்படி கணவன் மனைவி காதலோடு வாழ்வது எப்படி ஒரு அரசன் நெறியோடு வாழ்வது எப்படி எத்தனை விஷயங்கள் திருக்குறள் என்பது உலகத்துல எல்லா கடலையும் அடங்க அடங்காது கல்வி கடல் அது அவ்வளவு விஷயங்கள் திருக்குறள் மீறி யார் ஒண்ணு சொல்லிட முடியாது முதல்ல உலகத்துல யாரும் சொல்ல முடியாது திருக்குறள் திருவள்ளுவனுக்குள்ள பாரதியார் அடக்கம் திருவள்ளுவனுக்குள்ள பாரதிதாசன் அடக்கம் திருவள்ளுவனுக்குள்ள சுரத அடக்கம் அதுக்குள்ள கண்ணாசன் அடக்கம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தர் அடக்கம் இன்னைக்குள்ள வைரமுத்து அடக்கம் இது எல் அவ்வளவு எல்லாமே அங்கீதம் அடக்கம் அவர் சொல்லாத யாரும் சொல்லவே முடியாது சவால் அப்படி சொல்லலாம் நான் அந்த விஷயத்தை புதுசா சொல்றேன் சொல்லுங்க யாரும் எந்த கவிமே ஆகுது சொல்லவே முடியாது அந்த அதெல்லாம் இங்க இருக்கும் உள்ள அதிகாரம் அரசு அதிகாரம் சொல்றோம் அதிகார வர்க்கம் சொல்றோம் எத்தனை அதிகாரம் இதெல்லாம் சிறந்த அதிகாரம் திருக்குள்ள உள்ள அதிகாரம் தான் இந்த அதிகாரத்துல உள்ள பலம் இந்த அதிகாரத்துக்கு உள்ள அந்த வலிமை இந்த அதிகாரத்துல சொல்லப்பட்ட மக்களுக்கான விஷயம் அரசிகாரம் சொல்லிட முடியாது அரசு அதிகாரம் என்ன நம்ம நினைச்சு அரசு அதிகாரம்னா கட்டுக்குப்ப கொண்டு வர்றது ஏன்னா ஏத்தி பசி உள்ளே போடுறது மக்களை பயமுறுத்துறது அது இல்ல அரசு அதிகாரம் என்பது மக்கள் அவனுக்கு கொடுத்த அதிகாரம் அத மறந்துறாங்க மக்களுக்கு நம்ம கொடுத்த அதிகாரம் தான் அரசு அதிகாரம் இந்த திருக்குள்ள இருக்க ஒவ்வொரு அதிகாரமே மக்கள் அதிகாரம் மக்களுக்கான அதிகாரம் இன்னைக்கு ஒரு காலத்துல ஒரு காலத்துல என்ன ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கிராமங்கள் இருக்கும் மூவாயிரம் பேர் இருப்பாங்க மூவாயிரம் பேர்ல ஒரு ரெண்டாயிரம் பேர் ஆம்பளை வச்சுங்களே அதுல ஒரு பத்து பாஞ்சு பேரு குடிப்பான் அப்போ இங்க குடிகாரன்னா அப்படியே ஒரு மாதிரி குடி இந்த நிகழ்ச்சி கூட மாட்டாங்க ஒதுக்கி வைப்பானுங்க அங்கே கல்லு கடை இருக்கும் சாரா கடை இருக்கும் எங்க இருக்கும் ஊருக்கு ஒதுக்கு இருக்கும் அங்க போய் வேக்சினை குடிச்சிட்டு வந்து குடிச்சா குற்ற உணர்வோட ஒதுங்கி விடுவான் அப்படியே இன்னைக்கு அதே ஊர்ல குடிக்காத வந்து பத்து பேர் இருக்கான் மற்றலாம் குடிச்சிருக்கான் இப்ப குடிக்காத பார்த்தா இவெல்லாம் இதுக்கு புறம் அவருக்கு தண்ணி அடிக்க மாட்டாரு அப்படியா அடிக்க மாட்டாரு அப்படியா கஞ்சா அடிக்க மாட்டாரு அப்படியா பொம்பளை பொருள் எதுவுமே இல்லை என்னத்துக்கு என் குரம் செத்து உலையிறாங்க நாடு இப்படி ஆகி போச்சு காரணம் என்ன அண்ணா ஒரு நிமிஷம் நீ இடையில சவுண்ட் வந்தா எனக்கு இது ஃப்ளோ போயிடும் எனக்கு வீக்னஸ் இருக்கு எனக்கு அப்போ குடியில மூழ்கி போச்சு கஞ்சா வியாபாரம் பெருகி போச்சு பொண்ணை கற்பழிக்கிறான் சீரழிக்கிறான் செய்திகள் ஏன் காரணம் என்ன காரணம் திருக்குறள் நம்ம படிக்கிற காலத்துல மார்க்குக்காக மனப்பாடம் பண்றோம் இதன் காரணம் அதுல என்ன சொல்ல வர்றாரு அதை ஆசிரியர் அதை உணர்த்துறாங்களா இதோட பெரிய காரணம் பெரியதுன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய தனியார் பள்ளிக்கூடங்களில் நம்முடைய தாய்மொழி தமிழ் விருப்பக்கூடமா இருக்கு சார் ஒரு இந்தி விருப்பக்கூடமா இருக்கலாம் தெலுங்கு விருப்ப படமாக இருக்கலாம் குஜராத்தி விருப்ப படமாக இருக்கலாம் மலையாளம் விருப்ப இருக்கலாம் தமிழ்நாட்டுல தமிழ் பள்ளிக்கூடத்தில் நம்முடைய தாய்மொழி தமிழ் இப்படி விருப்ப படமானு கேட்குற லிஸ்ட் வைக்கிறான் சார் விருப்ப இந்தியா தெலுங்கா தமிழ்நாட்டு இதோட இது இப்படி இருந்துச்சுன்னா எப்படி திருக்குறள் வாழும் எப்படி திருவள்ளுவர் எனக்கு தெரியும் எனக்கு இன்னைக்கு இத்தனை குரல் பண்றீங்க ஒளிடுறீங்க படம் பிடிச்சி காட்டுறீங்க ஒவ்வொரு ஒரு விஷயம்லையும் நமக்கு அது அர்த்தம் தெரியுது ஓகே தீயினால் சுட்டப்பின்னு உள்ளாரும் சுட்ட ஓடு அந்த திருக்குறளை போட்டு அத படமா காட்டும் போது நமக்கு புரியுது வார்த்தையால யாரும் காயப்படுத்திடக்கூடாது கூடாது அது காலங்காலமா அவன் மனசுல வடுவா இருக்கும் புரியுதுல்ல நம்ம இங்கே பண்ணுறோம் மார்க் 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 மதிப்பெண் மதிப்பெண்ணுக்காக திருக்குறள் படிச்சா விளங்காது வாழ்க்கைக்காக படிக்கணும் நம்ம வாழை படிக்கணும் படிக்கிறோமா படிக்க விடுறோமா அஞ்சாவது வரைக்கும் தமிழ் முடிச்சா போதும் வேறு ஒரு என்ன இருக்குல்ல அதுக்கு வேணாம் அஞ்சாவது வரைக்கும் படிச்சா என்ன படிக்க முடியும் ஆனா ஆவனா படி படிக்க முடியும் எழுத முடியும் காக்கா வடச்சிட்டு கற்று தெரியும் இதான தெரியும் நாலு மாடு ஒற்றுமையா இருக்குன்னு தெரியும் இலக்கியம் இப்படி தெரியும் நாளைக்கு திருவள்ளுவர் பத்தி இப்படி தெரியும் கம்பரை பத்தி இப்படி தெரியும் கண்ணகியை பத்தி எப்படி தெரியும் எப்படி அழிஞ்சு போகுதுங்க இலக்கியம் அழிஞ்சு போகுது வரலாறு அழிஞ்சு போகுது கட்டமை தெரியும் எப்படி தெரியும் வரலாறு அழிஞ்சு போகுது அஞ்சாவது வரைக்கும் படிச்சுட்டு படிக்கிற போனா எப்படி இலக்கியம் தெரியும் எல்லா தனி அரசு பள்ளிக்கூடம் தனியார் பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டுக்கு எல்லைக்குள்ள எந்த பள்ளி அது தேசிய கல்வி பள்ளிக்கூடம் இருக்கட்டும் எல்லா பள்ளிகளும் கட்டாய படமாக இருக்கணும் அவங்க அஞ்சாவதுல தமிழ்ல பாஸ் பாசான ஆறாவது அனுப்பணும் எடுத்தாத்தான் அனுப்பணும் பிளஸ் டூல தமிழ்ல பாஸ் ஆனா தான் அவன் காலேஜுக்கு போகணும் படி தமிழ் படிச்சா கூட படிக்கட்டு போனா நீ தமிழ்நாட்டில் இருந்தா இருந்தா வெளியே போய் அங்க வெளியாட்ட உண்டுதான் என் தமிழ்ல அழிஞ்சுக்கிட்டு இருக்கு தமிழ் அழியும் போது உலக பொதுமுறை உலக பொதுமுறை சொல்றோம்னா தமிழ்நாட்டுல பொதுமுறை இல்லையே தமிழ்நாட்டுல திருக்குறள் பொதுமுறை இல்லையா இன்னைக்கு ஒரு ஒரு பத்து வயசு வய பிடிச்ச கேளுங்க அவனுக்கு தவன் பேசுறான் அண்ணன் தவன் பேசுறான் இங்கே வாடா உன் பேரு என் பேரு கதிரேசன் அப்பா பேரு முருகேசன் இந்த ஊரு இந்த ஊர் அல்ல தவன் பதில் சொல்றான் இங்க வா உங்க அப்பா பேரு எழுது எழுது தெரியாது இந்தா என்ன திருக்குறள் படிக்க தெரியாது தமிழ்நாட்டில் பசங்களுக்கு படிக்க தெரியல எழுத தெரியல நரிக்குற மொழி இருக்குல்ல குறவர் மொழி அவங்களுக்கு எழுத்து வடிவம் இல்லை பேசுவாங்க அவங்களுக்கு புரியும் அது இந்த நில தொடர்ந்தா இன்னும் ஐந்து ஐம்பது வருஷம் கழிச்சு நம்மளுடைய தமிழ் மொழி குறவர் மொழி மாதிரி எழுத்து விழுந்தா போயிடும் அழிஞ்சு போயிடும் இதுக்கு யார் பொறுப்பு யார் பொறுப்பு பிஜேபி ஆயா பிஜேபிங்கிறிய தமிழ்நாட்டில் வாழ்றது யாரியா அவரு மோடியா வந்து சுக்குள் நடத்திக்கிறாரு தமிழகத்துல திமுக ஆண்டாலும் சரி அதிமுக ஆண்டாலும் சரி நாளைக்கு காங்கிரஸ் ஆண்டாலும் சரி பிஜேபி ஆண்டாலும் சரி அவங்க தான் பொறுப்பு யாராண்டாலும் சரி என்னுடைய தமிழ்நாட்டுல எந்த ஸ்கூல்லையாவது தமிழ் படம் இல்லை என்றால் அதுக்கு அரச பொறுப்பு நீங்க இந்தி அழிப்போம் இந்தி அழிப்போம் இந்தி அளிப்போம்னா இந்தியா அழிக்கிறீங்க விட்டுருங்க தமிழ் வாழ வைங்க முதல்ல தமிழ் வாழ வைங்க போர்டு இருக்கு எங்க ஒரு கடைக்கு மேல போர்டு இருக்கு போர்டுல இங்கிலீஷ்ல இருக்கு ஹிந்தியில இருக்கு எழுத்து நான் ஹிந்தி அழிக்கிறேன் என்ன பண்றேன்

நீதி போதனை வகுப்புன்னு நெருஞ்சா இன்னைக்கு குடிக்கலாம் சுரமில்ல தமிழிக்கலாம் இல்லை கஞ்சாடிக்கலாம் சுரமில்ல நாடு நாசம் வச்சு என்ன காரணம் அன்னைக்கு பள்ளிக்கூடங்களில் வாரத்துக்கு ஒரு நீதி போதனை கிளாஸ் இருந்துச்சு இன்னைக்கு இருக்கா ஏன் தூக்குனாங்க அதை வைக்கணுங்க நீதி போதனை கிளாஸ் வேணும் அந்த நீதி போன வகுப்புல தான் அந்த நீதி போன வகுப்புல தான் திருக்குறள் திருக்குறள் சொல்லி அதுக்கு விளக்கம் சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும் திருக்குறளை புரிய வைக்கணும் முதல்ல படிக்க வைக்க கூடாது புரிய வைக்கணும் திருக்குறள் படிக்க வைக்கிறத விட புரிய வைக்கிறத விட நம்ம படிக்க வைக்கிறோம் புரிய வைக்க மாட்டேங்கிறோம் என்னோட வேண்டல் என்னன்னா இப்போ வந்து விசுவல் கம்யூனிஷன் நிறைய வந்துச்சுன்னே இன்னைக்கு வந்து டிவி இல்லாத வீடு இருக்கா செல்போன்ல உலகமே இருக்கு அப்புறம் டிஸ்ட்ரிபிக் கொடுத்துட்டு ஒரு டிஸ்ட்ரிக் கொடுத்துட்ட பெரிய டிஸ்ட்ரிபிட்டு போறோம் மொத்தமே அவன்கிட்ட ஒரு ஐம்பது வட இருந்தேன் நீ செல்போன்ல ஐயாயிரம் மட்டும் இருக்கு இன்னைக்கு விசுவல் தான் நீ பசங்க எல்லாம் படம் பாக்குது டிவி யூடியூப்ல ஒன்னும் பாக்குதுங்க இப்படி இருக்கும்போது பள்ளிக்கூடங்கள்ல இந்த விசுவல் காட்டணும் நீதிபதி கிளாஸ் மாதிரி வச்சு வாரத்துக்கு ஒரு ஒவ்வொரு கிளாஸ்லயும் அவங்களுக்கு விசுவலா நல்ல விஷயங்களை காட்டணும் அது நல்ல விஷயத்துல இன்னைக்கு எடுக்கிறாருல வடிவேல் சிவா இந்த திருக்குறள் ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு விளக்கம் சொல்கிறாரில்ல இது விசுவில் போட்டு காட்டணும் அப்போ விசுவில் பார்க்கும்போது அவனுக்கு பதியும் பசு மருத்துவணி அஞ்சாவது வயசு வரைக்கும் நம்ம என்னென்ன சொல்கிறோமோ அது அன்றைக்கும் பதியும் அந்த அது விசு நீதிபோன கிளாஸ் மாதிரி திருப்பி வரணும் சார் நல்லது சொல்றதுக்கு எதுக்கு தாய்க்கிறோம் வரணும் அதில் இந்த விசுல போடுங்க அதுக்கான ஏற்பாடுகள் என்ன இதை நீதி போன கிளாஸை திருப்பி கொண்டு வருவாங்க அதில் இந்த மாதிரி விஷுவல போட்டு அவனுக்கு புரிய வச்சா இன்னைக்கு படம் பார்க்கும்போது ஈஸியாக ஈஸியா புரிஞ்சிடும் இதுதான் என்னுடைய வேண்டுகோள் நம்ம வடிவேல் சிவா ஒரு வஞ்சு என்னையா வடிவேல் ஓகே சிவா வடமொழியாக இருக்கேன்ட்டு வடிவேலுங்கிறது தமிழ் கடவுள் சிவனுங்கிறது இந்தியாவுக்கு பொதுக்கொடவுளாரு அதில் சிவனுங்கிறது பொதுவாக நடிச்சா அவ்வளோ இருக்கு இருந்தாலும் திருக்குறள் அப்படி எழுதும் போது அது ஒரு விமர்சனம் வரும் விமர்சனம் என்ன திருக்குறள் திருவள்ளுவர் தமிழ் மட்டு வடமொழி வைக்கிறாருன்ட்டு முடிந்தால் மாற்றிக்கிறேன் மாற்றுங்கள் ஏன்னா நாங்கள் நீங்கள் மேடையில் சொல்லிடுவோம் படி பார்க்குறவன் நேரம் சொல்ல மாட்டான் அவன் விமர்சனம் பண்ணிகிட்டே இருப்பான் அதனால் அதை மாற்றிடுங்க ஆமாம் ஓகே இவர் வந்து வடிவேல் சிவா இன்னைக்கு நிறையா பேர் இன்னைக்கு அண்ணன் தமிழ் சொல்வண்ண அவங்க அவங்க ஜெய் ஜெய் சூர்யா எல்லாரும் இன்னைக்கு உங்களுக்கு காசில் கொடுத்தாங்க இது வந்து இங்கே கொடுக்குற ஒவ்வொரு பணமும் சரி இவர் தயாரிப்பாளர் இவர் முதலனும் சரி இது வந்து ஒரு புண்ணியத்துக்காக கொடுக்கப்பட்ட பணம் ஒரு கல்விக்கு உதவி உதவி பண்ணுறோம்ல அது புண்ணியம் கோயில் பணிகளுக்கு காசு கொடுக்குறாங்கள அவங்களுக்கு ஆத்ம திருப்தி அது கடவுள் இருக்குல்லேங்களே ஒரு ஆத்ம திருப்தி அந்த மாதிரி மாதிரிதான் இது எது வியாபாரம் இல்லது இவருக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு முதலீடும் புண்ணியத்துக்கான விஷயம் அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் நம்ம பெரிய அளவில் உயரணும் இன்னும் ஒரு சின்ன வேண்டுகோள் நீங்க இந்த விஷயம் பார்த்தேன் நல்லா இருந்துச்சு அந்த திருக்குறள் வந்து எழுத்துல போட்டுருங்க நான் நீங்கள் திரு போடும்போது அந்த குரல் என்ன அதை எழுத்து போட்டுருங்க அது இன்னும் கொஞ்சம் பதிவாகும் எல்லாமே நல்லா இருந்துச்சு வாழ்த்துட்டு வாழ்த்துட்டு வாழ்த்துக்கலாம் நன்றி வணக்கம் ஒரு வேண்டுகோள் ஏன்னா எப்பாவும் ஃபங்க்ஷன் அப்படிங்களை ஏன்னா நினைச்சு வச்சிருங்க எங்க திரும்பினாலும் ஒரு மேம்பாலமா இருக்கட்டும் அரசியல்வாதி பேர் தான் ஒரு பல்கலைக்கழகமா இருக்கட்டும் அரசியல்வாதி பேர் வச்சுட்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம் உடனே அரசியல்வாதி பேர் ஒரு பஸ் ஸ்டாண்டு கிட்டா போதும் உடனே அரசியல்வாதி பேர் இப்படி நம்ம அரசியல்வாதி விவராக வச்சுட்டு இருக்கோம் தமிழுக்காக வாழ்ந்தவர்கள் தமிழுக்காக உழைச்சவர்கள் இந்திய சுதந்திரக்காக பாடுபடுறது தியாகிகள் இவங்கெல்லாம் கொஞ்சம் ஞாபகப்படுத்துக்காக இனிமே கொஞ்சம் அதையும் வைக்கணும் ஓவிய கல்லூரிக்கு சார் சொன்ன மாதிரி வேணுகோபால் அவர்கள் பேரை வைக்கணும் அப்போ தான் நாளைக்கு வர தலைமுறைக்குலாம் யார் வேணுகோபால்னா இவர் தான் திருவள்ளுவர் வரைஞ்சவர் தெரியும் அதுக்கும் யாராவது அரசு பேர் வச்சுருக்கீங்களே அது ஓவியமா இருக்காது நன்றி இது அது கொஞ்சம் குறைச்சி போய் எங்க திரும்பினாலும் அவங்க சில எங்க திரும்பினாலும் அவங்க பேரு அது ஆடவர் இருக்கமா அது வந்து ஆடவர்னா பொதுவாக ஆம்பளைக்கும் ஆனாதிக்கும் அங்கேயே வந்துருச்சு அது நன்றிண்ணா